எட்டு வயது சிறுமிய பாலியல் வன்கொடுமை செஞ்ச வழக்குல கைதான நபருக்கு மரண தண்டனை விதிக்கணும்னு பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ரெண்டு வாரங்களா காவல்துறையினருக்கு தண்ணி காட்டிய நபர் கைதானது எப்படின்னு இப்போ பார்க்கலாம்.
அவன் உயிரோடவே இருக்கக்கூடாது சார். அந்த காட்டு மிருகத்தை என்கவுண்டர்ல சுட்டு தள்ளுங்க. எட்டு வயசு குழந்தைய சீரழிச்சவன்லாம் வாழவே தகுதியில்லாதவன். அவனை ஜெயில்ல வச்சு பராமரிக்கிறது இந்த பூமிக்கு தேவையில்லாத பாரம்.
அவனால் சமுதாயத்துக்கு எந்த நல்லதும் நடக்க போகிறதும் கிடையாது. அவனால் அவன் வீட்டுக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஜீவராசி இந்த பூமியில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?
போல இந்த போல குற்றவாளிகள் எல்லாம் நேரத்தை வீணடிக்க கூடாது, விசாரணை வைக்கக்கூடாது. இவர்கள் எல்லாம் சுட்டுத்தள்ள வேண்டும்.
சாதாரணமா ஒரு தண்டனையை கொடுக்காம அப்படிப்பட்ட கொடூரனுக்கு நல்ல ஒரு மரண தண்டனை அவனை சுட்டு தள்ளும்படி நாங்க காவல்துறை கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
Gummidipoondi சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சந்தேகத்திற்குரிய நபரை காவல்துறையினர் கைது செய்திருப்பதாக அறிவித்த அடுத்த நொடியில் இருந்தே பலரும் எதிர்பார்த்தது அந்த நபரின் மரணச் செய்தியைதான்.
சாதாரண ஒரு வழக்கை போட்டு அவனை வந்து நீதிமன்றத்துல ரிமாண்ட் பண்ணி அவனை வந்து அடைக்கிறத பதிலு அவனை சுட்டு தள்ளணும்.
விசாரணை எல்லாம் இவர்களுக்கு தேவையே இல்லை. அரசாங்கம் இது போன்ற குற்றவாளிகளை தூக்கிலிட வேண்டும், இல்லை என்றால் உடனடியாக சுட்டுத்தள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
நாளைக்கு ஒரு குழந்தைய ஒருத்தனுக்கு தொட போனா பயம் வரணும். கடுமையான தண்டனையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழகத்தையே கொந்தளிக்க வைத்த எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பதிமூன்று நாள் தேடுதல் வேட்டைக்கு பிறகு குற்றவாளி என அடையாளம் காணப்பட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஆந்திராவில் இருந்து தமிழகம் அழைத்து வரப்பட்ட நபரிடம் விடிய விடிய விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. கைதான நபருக்கு சட்டப்படி கடுமையான தண்டனை வழங்கப்படும் என காவல்துறையினர் நம்பிக்கை தெரிவித்திருந்த போதும் அவருக்கு மரண தண்டனைதான் விதிக்க வேண்டுமென வலியுறுத்தும் பொதுமக்கள் காலை முதலே காவல் நிலையத்தை முற்றுகையிட திரண்டனர். கடந்த பனிரெண்டாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த எட்டு வயது சிறுமியை வடமாநில இளைஞர் ஒருவர் கடத்தி மாந்தோப்பில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் ஆகியும் குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்யாததை கண்டித்து கிராம மக்களும் அரசியல் கட்சியினரும் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தனர்.
இருபதற்கும் மேற்பட்ட தனிப்படைகள், நானூறு பேரிடம் விசாரணை, இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான செல்போன் தரவுகள் சேமிப்பு, அதில் அறுநூறு பேரை ஃபில்டர் செய்து ரகசிய கண்காணிப்பு, குற்றவாளியை அடையாளம் காட்டுபவர்களுக்கு ஐந்து லட்சம் சன்மானம் அறிவிப்பு, நான்கு மாநிலங்களில் போலீசாரே போஸ்டர் ஒட்டி தேடுதல் வேட்டை என தமிழக காவல்துறையினர் இரவு பகல் பாராமல் இரண்டு வாரங்களாக தனி ஒருவனை வலை வீசி தேடி வந்தனர். இந்த சூழலில்தான் வெள்ளிக்கிழமை மாலை சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தேடப்பட்டு வந்த சந்தேகத்திற்குரிய நபரை ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டையில் உள்ள மதுபான கடை அருகே வைத்து கைது செய்துள்ளதாக தகவல் வெளியானது. உடனடியாக கைதானவரின் புகைப்படத்தையும் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைத்து பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் அடையாளம் காட்டச் சொல்லி இருக்கிறார்கள். அந்த எட்டு வயது சிறுமியும் இவர்தான் என அடையாளம் காட்டியதோடு அந்த நபரை நான் நேரிலும் பார்த்து ஒரு முறையாவது அடி கொடுக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்.
நேர்ல பார்த்து அவன் தானான்றதை எனக்கு தெரிஞ்சதுன்னா என் கையால நான் ஒரு அடியாவது அவனை அடிக்கணும் வந்துட்டு என் குழந்தை சொன்னான்.
இதைத் தொடர்ந்து கைதானவரை ஆரம்பாக்கம் காவல் நிலையத்திற்குத்தான் அழைத்து வருவார்கள், அந்த மனித மிருகத்தை வேட்டையாட வேண்டுமென கொலை வெறியோடு பொதுமக்கள் அங்கு அணிதிரளத் தொடங்கியதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. பிடிபட்ட நபரை தங்களிடமும் அடையாளம் காட்ட வேண்டுமென வலியுறுத்தியதால் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு ஆரம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. பதற்றமான சூழலை தொடர்ந்து சுதாரித்துக் கொண்ட போலீசார் பிடிபட்ட நபரை கவரப்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விடிய விடிய விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அவர் ஏற்கனவே மதுபோதையில் இருந்த காரணத்தால் விசாரணை நடத்துவதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் வெள்ளிக்கிழமை இரவு செய்தியாளர்களை சந்தித்த வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் பிடிபட்டவரிடம் இருந்து ஒரு செல்போனும் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் முழுமையான விசாரணைக்கு பிறகே எதையும் உறுதியாக தெரிவிக்க முடியும் என தெரிவித்திருந்தார்.
இதெல்லாம் விசாரிச்சுட்டு அடுத்த ஒரு ரிமாண்ட் பண்றது, Custody எடுக்கிறது, அடுத்த சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். அது உங்களுக்கு கண்டிப்பா தானாவே தெரிஞ்சிடும்.
கைதானவரை சம்பவம் நடந்த மாந்தோப்பிற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தப்படுமா என்கிற கேள்விக்கு நிச்சயமாக அனைத்து புரொசீஜர்களும் முறையாக ஃபாலோ செய்யப்படும், சட்டப்படி கடுமையான தண்டனையும் வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார்.
கண்டிப்பா அந்த எல்லா ப்ராசஸ் அவர் சொன்னது, தம்பி சொன்னது கரெக்ட். அதுக்காக தான் சொல்றேன், எல்லா ப்ராசஸ் நாங்க செய்வோம். இன்னைக்கு நாலு மணி நேரத்துல எல்லா ப்ராசஸ் நீங்களே சொல்லுங்க, பண்ண முடியுமாங்க? கண்டிப்பா நிச்சயமா செய்வோம். உங்களுக்கு தெரியும், எந்த ப்ராசஸ் நாங்க பண்ணாம இருக்க மாட்டோம். எல்லா ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவோம்.
கைது செய்யும் போது அவர் செல்போன் வச்சிருந்தாரா சார்?
ஒரு செல்போன் அவர் அவர்கிட்ட இருந்ததா இருக்கு, பட் அதை அனாலிசிஸ்ல பண்ண வேண்டியிருக்கு.
இந்த சூழலில் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கும் தகவல் அறிந்து கவரப்பேட்டை காவல் நிலையத்தின் முன்பும் பொதுமக்கள் கூடியதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. கைதான நபரை காலையிலேயே சம்பவம் நடந்த மாந்தோப்பிற்கு அழைத்து சென்று விசாரிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் அது குறுகலான சாலை என்பதால் பொதுமக்கள் வழிமறித்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருந்திருக்கிறது. அதன் காரணமாக அடுத்து எங்கு அழைத்து செல்கின்றனர் என்பதை சஸ்பென்ஸாகவே வைத்த காவல்துறையினர் கைதான நபரை சூலூர்பேட்டை அழைத்து சென்றுள்ளனர். பிடிபட்டவர் அங்குள்ள தாபாவில் ஊழியராக பணியாற்றி வந்திருக்கிறார். தாபாவின் தங்கும் அறையில் இருந்து குற்றவாளியின் அடையாள அட்டைகளையும் பிற ஆவணங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். அவருடைய பெயர் ராஜு பிஸ்வகர்மா என தெரிய வந்திருக்கிறது. ராஜு கஞ்சா போதைக்கு அடிமையானவர் என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில்தான் கடந்த பனிரெண்டாம் தேதி ஆந்திராவில் இருந்து கஞ்சா போதையில் ஏறி தமிழகத்திற்கு வந்து சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குற்றவாளியிடம் இருந்து ஆவணங்களை கைப்பற்றிய காவல்துறையினர் அவருக்கு Gummidipoondi ஜிஹெச்சில் மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பொதுமக்கள் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் நீதிமன்றம் சட்டப்படி அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப் போகிறது என்பதை நாம் பொறுமையாக இருந்துதான் பார்க்க வேண்டும்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.